இந்த கேந்திர வித்யாலய பள்ளியை குற்றம் சுமத்துகிறீர்கள் தமிழ் இல்லைன்னு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே வேலூரிலே வாணியம்பாடியிலே இருமொழி கொள்கையை பின்பற்றுகின்றோம். ஆங்கிலம் ஒன்று, இரண்டாவது தமிழ் கிடையாது, இரண்டாவது உருது மொழி. உருது மொழியில் நாங்கள் எங்களுடைய பாடத்திட்டம் இருக்கும், நாங்கள் அதில தான் தேர்வு எழுதுவோம். எங்களுக்கு தமிழிலே தேர்வு எழுதுவதற்கான விலக்கு வேண்டும் என்று கேட்டு விலக்கு தருவதாக தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மு க ஸ்டாலின் அரசாங்கம் தெளிவாக இதற்கு அவர்களுக்கு விலக்கு கொடுத்திருக்கு.
இது முடிச்சிட்டீங்களா?
சமஸ்கிருதத்துக்கு பொங்குறீங்களே, உருதுக்கு ஏன் பொங்கல?
முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டீங்களா?
இந்திக்கு பொங்குறீங்களே, உருதுக்கு ஏன் பொங்கல?
இருங்க, கேளுங்க கேளுங்க. இல்ல, ஒரு நிமிஷம் பதில் சொல்ல விடுங்க.
உருது எங்க தமிழ் மொழியா தாய்மொழியா?
தாய்மொழி தமிழ்னு சொல்றீங்க, அந்த தமிழை படிக்கிறாங்க. அது போக உலகத்தோடு தொடர்பு கொள்ள ஆங்கிலம்னு சொல்றீங்க. வாணியம்பாடியில இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல மட்டும் உருது கத்துக் கொடுக்குறீங்களே, அது என்ன பேசிக்ல
அங்க இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மையினருக்காக அவர்களுக்கு உருது கற்றுக் கொடுக்கப்படுகிறதுன்றதை பயன் பண்றாருல. அவர் எதை சேர்த்து சொல்லணும் அப்படின்னா, ஆந்திரா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல தெலுங்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
ரெண்டாவது மொழியா கத்துக் கொடுக்குறாங்க.
ஆமா, கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடிய, கேரள எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் தேவைப்படும் மாணவர்களுக்கு மலையாளம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
மலையாளம்.
அப்போ அந்தந்த பகுதியில அந்தந்த பிராந்தியத்தோடு தொடர்புக்கு தேவைப்படுகின்ற மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு எந்த இடத்திலும் தடையாக இல்லை.